ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்த்தீங்கன்னா தென்காசியை கலக்கி கொண்டிருக்க Cinema Effect cameraman பிரதரை பற்றி தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப கிரேட்டாக வீடியோ எடுத்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளாம் நினைப்போங்க ஒரு ஷூட் பண்ணுறது ரொம்ப ஒரு ஈஸியான வேலைன்னு. பாருங்கள் ஒவ்வொரு சீனுக்கும் எவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்கன்னு. அந்த பிரதர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கும் போதே நான் சொல்லுவேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவேன், பிரதர் நீங்கள் இன்னும் நல்லா வரணும், தென்காசியில் ஒரு நல்ல இடத்த பிடிக்கணும். அவங்க அப்படி லைனாக ஆரம்பிச்சுட்டே போகிறாங்க. இப்போவும் நான் சொல்கிறேன் பிரதர், நீங்கள் இன்னும் நல்ல நிறைய பிரான்ச் ஆரம்பிச்சுக்கிட்டே போவீங்க கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு குரூப்ஸுக்கு கெத்து குரூப்ஸ்ன்னு தான் இவங்களை நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இவங்களுக்கு டேலண்ட்டும் இருக்குது. தென்காசியில் இப்படி ஒரு கேமராமேன்லாம் இருக்கிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோடய ஒய்டி ஃபேமிலிக்கும் ஹாப்பியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அங்கே பாருங்கப்பா அந்த பிரதர் என்னெல்லாம் ஸ்டைல் பண்ணி சொல்லி கொடுக்குறாங்கன்னு. இதை பார்த்து அவங்களோட ஒய்ஃப் எவ்வளோ ஒரு ஹாப்பியோ ஹாப்பின்னு இருப்பாங்க. ஓகே பிரதர், ரொம்ப அழகாக ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக நான் கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட ஃப்ரீ டைம் வந்து பெட்ஸுக்கு வந்து ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு. உண்மையாகவே நான் சொல்கிறேன் பிரதர், உங்களோட எல்லா வீடியோஸுமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களோட கிளிப்பிங்ஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல இடத்த உங்கள் கெத்து குரூப் பிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை பிரதர்ஸ் இருக்கீங்களா எனக்கு தெரியாது, இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்கிறேன். எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வரணும். நம்ம தென்காசியில் நீங்கள் தென்காசி மாவட்டத்துக்கு ஒரு சிறந்த கேமராமேனாக விளங்குறதுக்கு மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வாழ்த்தி உங்கள் ஃபேமிலி நல்லா இருக்கு.